வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் TNPSC group 4 மற்றும் Group 2 2A முதல்நிலை தேர்வு, அதில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கு தேவையான thirukkural பகுதியில் kannottam அதிகாரத்தை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். kannottam அப்படிங்கிற அதிகாரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருட்பால் பகுதியில் அரசியல் அப்படிங்கிற இயலில் வந்து இந்த kannottam அதிகாரம் இருக்கிறது. kannottam அப்படிங்கிறத வந்து நண்பர்களே, கண் கூட்டல் ஓட்டம் அப்படின்னு பிரிச்சும் கண்ணின் இரக்க பார்வை என்று பொருள் தரலாம். kannottam அப்படின்னு நண்பர்களே இரக்கம் அல்லது இரக்க பார்வை அப்படின்னு சொல்லலாம். சரி வாங்க முதல் குறளை பார்ப்போம். kannottam என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. மறுபடியும் படிக்கிறேன். kannottam என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. சொற்பொருளை பார்ப்போம். kannottam அப்படின்னு நண்பர்களே இரக்கம்னு சொல்லலாம். காரிகை அப்படின்னா பெண் அப்படின்னு சொல்லலாம், அழகுன்னு சொல்லலாம். ரெண்டு பொருள் தரும். இங்கே வந்து நம்ம ரெண்டு பொருளையும் எடுத்துக்கலாம். உண்மையான் அப்படின்னா உண்மையாக இருப்பதால் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உண்மையான் அப்படிங்கிறது அந்த இன்னுக்கு பதிலாக இல் போட்டோம்னா உண்மையால் அப்படின்னு நம்ம கடைப்பொழியாகவும் எடுத்துக்கலாம். களி பெரும் அப்படிங்கிறது நண்பர்கள் ஒரு பொருட்பன்மொழி. அதாவது களி அப்படிங்கிறனாலும் மிகுதி என்று பொருள்படும், பெரும் அப்படின்னாலும் மிகுதி என்று பொருள்படும். களி பெரும் அப்படின்னா ஒரு பொருட்பன்மொழி. அதாவது களி அப்படிங்கிறது ஒரு உரிச்சொல்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். இரக்கம் என்னும் மிகச்சிறந்த அழகு உண்மையாக இருப்பதால் தான் இந்த உலகம் நிலைத்து நிற்கிறது. அதாவது kannottam என்னும் கழிப்பெருங்காரிகை அப்படின்னா இரக்கம் என்னும் மிகச்சிறந்த அழகு. அந்த கழிப்பெரும் அப்படிங்கிறது மிகச்சிறந்த நம்ம எடுத்துக்கலாம். காரிகைனா அழகுன்னு எடுத்துக்கலாம். உண்மையான உண்டி உலகு அப்படின்னா அது உண்மையாக இருப்பதால் தான் இந்த உலகம் வந்து நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறது பொருள். நண்பர்களே, அழகு வந்து இரு வகைப்படும் நண்பர்களே. ஒன்று பார்வைக்கு அழகாக தெரிவது அழகுன்னு சொல்லலாம். இரண்டாவது வந்து கண்ணுக்கு தெரியாத அழகு. அதாவது பெண்களுடைய கண்கள் அழகாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பொதுவாக. அதே மாதிரி இன்விசிபிளாக எது அழகுன்னு பார்த்தோம்னா இந்த kannottam, இரக்க குணம் தான் அழகுன்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. கண் வந்து பார்வைக்கு அழகு, அதாவது விசிபிளாக கண் வந்து அழகு, இன்விசிபிளாக இரக்க குணம் வந்து அழகானதுன்னு திருவள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த குறள் வந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வுலகம் நிலைத்திருக்க காரணமான மாபெரும் பேரழகு யாருன்னு கேட்கலாம், அல்லது மாபெரும் அழகு எதுன்னு கேட்கப்படலாம். அது எதுன்னு பார்த்தோம்னா kannottam தான் நண்பர்களே. அதாவது இந்த மாதிரி கேள்வி கேட்டால் kannottam என்பது ஆன்சர். இந்த குறள் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இரண்டாவது குறள், கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. மறுபடியும் படிக்கிறேன். கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. சொற்பொருளை பாருங்கள். உலகியல், உலகியல் அப்படிங்கிறது உலகு குடல் இயல்னு பிரிக்கலாம். அதாவது இயல் அப்படின்னு நண்பர்களே அதில் நடைபெறுகிற அனைத்தும் இயல் என்று நம்ம சொல்லலாம். உலகியல் அப்படின்னா உலக நடைமுறைன்னு சொல்லலாம். உண்மை அப்படின்னு நண்பர்களே உள்ளது என்று பொருள். சரிங்களா?
அதாவது ஒரு விஷயத்தை உண்மை அப்படின்னம்னா அது இருக்கிறனால தான் வந்து நம்ம உண்மை அப்படிங்கிறோம். அப்போ உண்மை அப்படின்னா உள்ளது என்று பொருள் நண்பர்களே. அதாவது திருக்குறளில் வந்து பல இடங்களில் உண்மை அப்படின்னா உள்ளது என்று பொருள். நிலக்கு அப்படின்னு நண்பர்களே நிலத்துக்கு என்று பொருள். இது வந்து இடைக்குறை. இத்து என்ற எழுத்துக்கள் வந்து இடம்பெறாத ஒரு இடைக்குறை. பொறை அப்படின்னு நண்பர்களே பாரம் பொறுமை என்று பொருள். பொறை அப்படின்னா பொறுமை என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த குறளை வந்து பாரம் என்பது பொருள். அதாவது நிலக்கு பொறை அப்படின்னா நிலம் வந்து பாரமாக அதை வந்து தாங்கிட்டு இருக்கிறது, நிலம் வந்து பொறுமையாக தாங்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த குறள் வந்து விளக்குகிறது. இப்போது தெளிவுரையை பார்ப்போம். உலக வழக்கங்கள் இரக்க குணத்திற்குள் உள்ளடக்கியுள்ளது. அதாவது கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அப்படின்னா உலக வழக்கங்கள் இரக்க குணத்திற்குள் உள்ளடக்கியுள்ளது. இரக்க பண்பில்லாதவர்கள் இந்த உலகத்தில் உள்ளது இந்த பூமிக்கு பாரமாகும். அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. அது உண்மைனா உள்ளது என்ற அர்த்தம். அஃதிலார் உண்மைனா அஃதிலார் உள்ளது, நிலக்கு பொறைன்னா நிலத்துக்கு வந்து பொறை, பாரம் என்ற அர்த்தம். நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பார்த்தால் இந்த குறளினுடைய பொருள் வந்து நமக்கு நன்றாக புரியும். இப்போது இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, உலகியல் எதனால் நடைபெறுகிறது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு வெறுமனே கேட்கப்படலாம். அதாவது உலகியல் எதனால் நடைபெறுகிறது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எதனால் அப்படின்னா கண்ணோட்டத்தினால் அல்லது இரக்க பண்பினால், மனிதர்களுடைய இரக்க பார்வையினால் உலகியல் நடைபெறுகிறதுன்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். மூன்றாவது குறள், பண்ணெண்ணாம் பாடற்கு இயற்பின்றல் கண்ணெண்ணாம் kannottam இல்லாத கண். மறுபடியும் படிக்கிறேன். பண்ணெண்ணாம் பாடற்கு இயைபின்றல் கண்ணெண்ணாம் kannottam இல்லாத கண். சொற்பொருளை பாருங்கள். பண் அப்படின்னு நண்பர்கள் இசை என்ற அர்த்தம். அதாவது ராகம் அப்படின்னு வச்சுக்கலாம். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், அதாவது பண் எண்ணாம் அப்படின்னா இசையினால் என்ன பயன் அப்படின்னு வச்சுக்கலாம். இயைபின்றேல் அப்படின்னா பொருத்தம் இல்லை என்றால், இயைபுனா பொருத்தம்னு நம்ம வச்சுக்கலாம். இயைபின்றேல் அப்படிங்கிறது இயைபு கூட்டல் இன்றேல் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் இசையால் என்ன பயன்? அதுபோல் நம் கண்ணிற்கு இரக்க பார்வை இல்லை என்றால் நம் கண்ணினால் என்ன பயன்? அதாவது இசை இருந்தால் பாடல் இருக்கணும், பாடல் இருந்தால் இசை இருக்கணும். அது மாதிரி கண் நமக்கு இருந்தால் நமக்கு வந்து kannottam, இரக்க குணம், இரக்க பார்வை இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் வந்து நமக்கு வலியுறுத்துகிறார். மறுபடியும் விளக்கிறேன் பாருங்கள். பண் எண்ணாம் பாடற்கு இயைபென்றால் அப்படின்னா பண் எண்ணாம் இசையினால் என்னப்பா பயன், பாடலுக்கு பொருந்தவில்லை என்றால் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கண் எண்ணாம் kannottam இல்லாத கண், அதாவது கண்ணினால் என்ன பயன், இரக்க பார்வை இல்லாத கண்ணுக்கு அப்படின்னு வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார். நண்பர்களே, இதில் பயின்று வந்திருக்கிற அணியை பார்த்துருவோம். என்ன அணி பயின்று வந்திருக்குன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கிறது நண்பர்களே. அதாவது உவமையும் உவமேயமும் தனித்தனி தொடர்களாக நின்று அந்த உவமையும் உவமேயத்தையும் இணைக்கிற போல அப்படிங்கிற உவம உருபு வந்து மறைந்து நின்று பொருள் தந்தால் அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி நண்பர்களே.
இதில் பார்த்தீங்கன்னா பண்ணெண்ணம் பாடற்கு இயைபின்றல் அப்படிங்கிற உவமையும் கண்ணெண்ணம் kannottam இல்லாத கண் அப்படிங்கிற உவமேயமும் அதை எது இணைக்குதுன்னு பார்த்தோம்னா அது போல அப்படிங்கிற உவம உருபு வந்து இணைக்கிறது. அதாவது நம்ம தெளிவுரை மறுபடி படித்தோம்னா நமக்கு அது நல்லாவே புரியும். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, கண்ணின் பயன் எதனில் உள்ளது என வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார். மறுபடியும் படிக்கிறேன், கண்ணின் பயன் எதனில் உள்ளது என வள்ளுவர் சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு கேட்கப்படலாம். எதனில் உள்ளதுன்னா கண்ணோட்டத்தினில் உள்ளது அல்லது இரக்க பார்வையினில் அந்த கண்ணின் பயன் வந்து உள்ளது. நண்பர்களே, வள்ளுவர் வந்து நம்ம எல்லோரையும் இரக்க பார்வையுடன் இரக்க பண்புடன் இருக்க கூறுகிறார். இப்போ நான்காவது குறளை பார்ப்போம். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் kannottam இல்லாத கண். மறுபடியும் படிக்கிறேன், உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் kannottam இல்லாத கண். சொற்பொருளை பார்ப்போம். உளபோல் அப்படின்னு நண்பர்களே உள்ளது போல் என்ற அர்த்தம். எவன் அப்படின்னா வேற என்ன அர்த்தம். அதாவது முகத்தெவன் அப்படின்னா வேற என்ன அப்படின்னு அர்த்தம். இந்த குறளை வந்து வேற என்ன அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட அளவாயினும் இரக்கமில்லாத கண்கள் முகத்தில் உள்ளது போல் தோன்றினாலும் வேற என்ன பயன்? அதாவது அது முகத்தில் இருக்கிறத பயன், அந்த கண்ணினால் வந்து ஒரு பயனும் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். அதாவது வந்து நமக்கு வந்து குறிப்பிட்ட அளவேனும் நமக்கு வந்து இரக்க குணம் இருக்கணும், நம்ம கண்கள் வந்து இரக்க பார்வை இருக்கணும்னு வள்ளுவர் வந்து நமக்கு வலியுறுத்துகிறார். அதுதான் நண்பர்களே இந்த குறளினுடைய பொருள். இப்போது இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, kannottam இல்லாத கண்ணின் பயன் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது kannottam இல்லாத கண்ணின் பயன் யாது? ஒரு பயனும் இல்லை, முகத்தில் உள்ளது போல் மட்டும்தான் தோன்றும் அப்படிங்கிறது ஆன்சர். இப்போது இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இப்போ ஐந்தாவது குறள், கண்ணிற்கு அணிகலம் kannottam அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். மறுபடியும் படிக்கிறேன், கண்ணிற்கு அணிகலம் kannottam அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். சொற்பொருளை பாருங்கள். அணிகலம் அப்படின்னு நண்பர்களே அணிகலன் என்ற அர்த்தம். அஃதின்றேல்னா அஃது இன்றேல்னு பிரிக்கலாம். அதாவது அது இல்லை என்றால் என்ற அர்த்தம். உணரப்படும்னா கருதப்படும், சரிங்களா, கருதப்படும் என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். இரக்க பார்வையானது கண்களுக்கு அழகிய அணிகலன் போன்றது. அப்பண்பு இல்லாதவர்களின் கண்கள் அருவருப்பான புண்கள் என்று நல்லோரால் கருதப்படும். நண்பர்களே, இங்கே புண் அப்படிங்கிற வார்த்தை வந்து நண்பர்களே வலியை வந்து நமக்கு உணர்த்தவில்லை. புண் அப்படிங்கிற வார்த்தை வந்து அருவருப்பு என்கிற பொருளில் வந்து வந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அணிகலன் அப்படிங்கிறது அழகான நண்பர்களே, ஆனால் புண் என்பது அருவருப்பானது. இதைத்தான் வந்து வள்ளுவர் கூறுகிறார். நண்பர்களே, கண்ணிற்கு அழகு எது? சிலருக்கு வந்து கண்களே அழகாக இருக்கும். சிலர் வந்து கண்ணுக்கு வந்து மை போட்டு அதை வந்து அழகுபடுத்துவார்கள். ஏன் அந்த காலத்தில் வந்து கண்களுக்கு, அதாவது அந்த கண் புருவத்திற்கு அணிகலன் கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. அப்போது கண்களுக்கு வந்து இவையெல்லாம் வந்து அணிகலன், அதாவது நகைகள் போன்று உள்ளது. ஆனால் உண்மையாகவே கண்களுக்கு எது அழகுன்னு வள்ளுவர் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா இரக்கமான பார்வை தான். அதாவது இரக்க குணம் நமக்கு இருக்கணும், அதுதான் வந்து கண்களுக்கு வந்து அழகு அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த குறளுக்கான பொருள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, கண்ணிற்கு அணிகலனாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்கப்படலாம். அப்படி கேட்கப்பட்டு ஆப்ஷன்களாக மை, அழகிய பார்வை, இரக்க பார்வை, பாரபட்சம் இதெல்லாம் வந்து ஆப்ஷன்களாக கொடுக்கலாம். இந்த குறளை படிக்கலைன்னா நண்பர்களே நம்ம வந்து இதில் வந்து தவறான விடை தான் பெரும்பாலானவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. கண்ணுக்கு அழகியது, சிலர் வந்து மையை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் அழகிய பார்வையை தேர்ந்தெடுப்பாங்க, சிலர் வந்து பாரபட்சம் அப்படின்னு பொருளே இல்லாததை வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. ஆனால் சரியான விடை வந்து ஆப்ஷன் சி இரக்க பார்வை, kannottam தான் வந்து சரியான விடை. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஆறாவது குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மறுபடியும் படிக்கிறேன். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். சொற்பொருளை பார்ப்போம். இயைந்த அப்படின்னு நண்பர்களே பொருந்திய அப்படின்னு அர்த்தம். அதாவது இயைந்த அப்படின்னா பொருந்திய, இயைந்து அப்படின்னா பொருந்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அணையர் அப்படின்னா சமமானவர், மரத்தனையர்னா மரத்துக்கு சமமானவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். தெளிவுரையை பார்ப்போம். கண்ணோடு பொருந்தி அன்பும் இரக்கமும் காட்டாதவர் மண்ணோடு பொருந்தியுள்ள அசையாத மரத்திற்கு ஒப்பர் ஆவார். மரம் வந்து நண்பர்களே பல பயனை தரக்கூடியது. அது வந்து திருவள்ளுவருக்கும் தெரியும். ஆனாலும் வந்து மக்களை வந்து எதனால் மரத்தோடு ஒப்பிடுகிறாருன்னு பார்த்தோம்னா, மரம் வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அது என்னன்னு பார்த்தோம்னா மரம் வந்து மற்ற இடத்திற்கு நகர முடியாது. அது ஜடம் மாதிரி அதே இடத்துல நிற்கும். இரக்க குணம் இல்லாதவர்கள் வந்து நடமாடும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் வந்து நடமாடாத மரம் என்று வள்ளுவர் வந்து இந்த குறளில் வந்து கூறுகிறார். நாம் வந்து நண்பர்களே மரமா அல்லது மனிதரா அப்படின்னு வந்து நம்மளை நாமே கேட்டுக்கொள்வோம். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர் எதற்கொப்பார்? அதாவது கண்ணோடு சேர்ந்து இரக்க பார்வை, அதாவது கண்ணோடாதவர் எதற்கு ஒப்பர் அப்படின்னா மண்ணா, புண்ணா, மரமா, கண்ணா, எதற்கு? இந்த ஆப்ஷன் கொடுத்தா நம்ம பெரும்பாலானவர்கள் வந்து முன்னாடி குறளில் புண் அப்படிங்கிறத படித்தனால நம்ம வந்து புண் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி நண்பர்களே மற்ற ஆப்ஷன்களையும் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சரியான விடை ஆப்ஷன் சி மரமாகும். அதாவது மண்ணோடு இயைந்த மரத்தனையர். இப்போ இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஏழாவது குறள், kannottam இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் kannottam இன்மையும் இல். மறுபடியும் படிக்கிறேன். kannottam இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் kannottam இன்மையும் இல். சொற்பொருளை பார்ப்போம். இன்மை அப்படின்னு நண்பர்களே இன்மை இல்லாமை, அதாவது இன்மையும் அப்படின்னா இல்லாமையும் என்ற அர்த்தம். இல் அப்படின்னா இல்லை, இரண்டும் வந்து ஒரே பொருளை தான் தருவதாக இருக்கும். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். கண்ணில் இரக்க பண்பில்லாதவர் கண்ணில்லாதவர் ஆவார். அதாவது kannottam இல்லவர் கண்ணிலர். அடுத்தது கண்ணுடையார் kannottam இன்மையும் இல் அப்படின்னா இரக்கம் காட்டுபவர் கண்ணுடையவர் ஆவார், அவர் இரக்கமில்லாதவர் ஆவதும் இல்லை. அதாவது நண்பர்களே நமக்கு இன்றைக்கு வந்து இரக்க பார்வை, அதாவது kannottam நமக்கு இருக்கிறது என்றால் நாளைக்கு வந்து நமக்கு வந்து kannottam போகாது. அந்த kannottam வந்து என்றைக்குமே நம்ம இடத்தில் இருக்கும். அதைத்தான் வந்து kannottam இன்மையும் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து கூறுகிறார். இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, கண் இல்லாதவர் என்று கருதப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். கண் இல்லாதவர் என்று கருதப்படுபவர் யாருன்னு பார்த்தோம்னா kannottam இல்லாதவர், அதாவது கண்களில் இரக்க பார்வை இல்லாதவர். அதுதான் ஆன்சர். இப்போ அடுத்த குறளுக்கு போவோம்.
எட்டாவது குறள், கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்தி உலகு. மறுபடியும் படிக்கிறேன். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்தி உலகு. சொற்பொருளை பாருங்கள். கருமம்னு செயல் நண்பர்களே, சரிங்களா? செயல் அல்லது தொழில்னு சொல்லலாம். உடைத்துன்னா உடையது என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நடுநிலை தவறாமல், அதாவது கருமம் சிதையாமல் அப்படிங்கிறத வந்து செயல், தொழில் அல்லது நடுநிலை தவறாமல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த நடுநிலை தவறாமல் இரக்கம் காட்டும் பண்பு கொண்ட வலிமை கொண்டவருக்கு, அதாவது கண்ணோட வல்லாருக்கு அப்படின்னா இரக்கம் காட்டும் பண்பு கொண்ட வலிமை கொண்டவருக்கு குடிமக்கள் எல்லோரும் என்றும் அன்புடன் நடப்பார். ஆகையால் இந்த உலகத்தை ஆளும் உரிமை உடையவராகவே இருப்பார். நண்பர்களே, நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இது எந்த இயலில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா அரசியல் அப்படிங்கிற இயலில் இருக்குது. குறிப்பாக வந்து அரசர்களுக்கு அறிவுரையாக கூறப்பட்ட ஒரு இயலாக வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அரசர் மட்டுமில்லை நண்பர்களே, அனைத்து குடிமக்களும் கடைபிடிக்க வேண்டிய வேதம் இது. இப்போ இந்த தெளிவுரை உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, உரிமை உடைத்து உலகு யாருக்கு அப்படின்னு கேட்கலாம். அதாவது பொதுவாகவே இந்த வார்த்தைகளை கொடுத்து யாருக்குன்னு கேட்கப்படலாம். யாருக்கு அப்படின்னா கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு. ஒரு உதாரணத்தை கூறுகிறேன் நண்பர்களே. ஒரு பணக்கார நண்பர் நமக்கு இருக்கிறார், ஒரு ஏழை ஒருவர் இருக்கிறார். அவர்களுக்கு இருவருக்கும் பிரச்சனை. தவறு வந்து அந்த பணக்கார நண்பர் மேலே. நம்ம வந்து நம்மக்கிட்ட நீதிக்கு அவங்க வந்து வர்றாங்க. நம்ம யார் மேலே வந்து இரக்கம் காட்டுவோம்? நமது நண்பர் பணக்காரரிடமா அல்லது ஏழையிடமா? நமது நடுநிலை தவறாமல் நாம் வந்து அந்த ஏழையிடம்தான் இரக்கம் காட்ட வேண்டும். அதுதான் வந்து இந்த குறள் கூறுகிறது, கருமம் சிதையாமல் அப்படின்னு கூறுகிறது. சரிங்களா நண்பர்களே? அப்படி கருமம் சிதையாமல் நம்ம வந்து கண்ணோட வல்லாருக்கு நம்ம வந்து அந்த மாதிரி இரக்க பார்வையுடன் இருந்தோம்னா பொதுமக்கள், குடிமக்கள் வந்து இவர் தான் அரசர், அதாவது அரசால தகுதியானவர் என்று நம்மை வந்து அரசராக தேர்ந்தெடுப்பார், அதாவது தலைவராக தேர்ந்தெடுப்பார். அதுதான் வந்து உரிமை உடைத்து உலகு என்று வள்ளுவர் வந்து கூறுகிறார். இப்போ இந்த குறள் உங்களுக்கு நன்றாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். அடுத்தது ஒன்பதாவது குறள். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. மறுபடியும் படிக்கிறேன். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. சொற்பொருளை பார்ப்போம். ஒருத்து அப்படின்னு தண்டித்து நண்பர்களே. இப்போ வள்ளுவர் வந்து திருக்குறளும் கூட பாடியிருப்பார். எப்படின்னா, ஒருத்தாரை ஒன்றாக வையாறு பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அப்படின்னு நமக்கு வந்து அந்த குறள் வந்து நமக்கு தெரியும். ஒருத்து அப்படின்னா தண்டித்து என்ற அர்த்தம், பழி வாங்கின்னு நம்ம சொல்லலாம். ஆற்றும்னா செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறுனா வழி நண்பர்களே, அதாவது அதை பாதை அப்படின்னு எடுத்துக்கலாம். வழி அப்படின்னா நம்மளுடைய தனிப்பட்ட வழி, கேரக்டர், நம்ம எந்த வழியில் எக்ஸாம் படிக்கிறோம் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழின்னு எடுத்துக்கலாம். முதல்ல வந்து கண்ணும் அப்படிங்கிற வார்த்தை வருது பார்த்தீங்களா நண்பர்களே. அந்த கண்ணும் அப்படிங்கிறதுக்கு இடத்திலும் என்ற அர்த்தம். அதாவது பண்பினார் கண்ணும் அப்படின்னா பண்பினார் இடத்திலும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கண்ணோடி அப்படின்னா இரக்கம் பாராட்டி என்ற அர்த்தம். இந்த கண்ணுக்கும் அந்த கண்ணுக்கும் வெவ்வேறு பொருள்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து தெளிவுரையை பார்ப்போம். பழிவாங்கும் குணம் கொண்டவர் இடத்திலும், அதாவது ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும், இதுதான்.
கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை அப்படின்னா, கண்ணோடினா அவர் மீது இரக்கம் கொண்டு, பொறுத்தாற்றும் பண்பே தலைனா அவர் செயலை பொறுத்து கொள்ளும் பண்பே சிறந்தது. தலை அப்படின்னா சிறந்தது என்று அர்த்தம். நண்பர்களே, இந்த குறளுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் போடுறேன். தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து காதலன் காதலியை பழிவாங்கும் நடவடிக்கைகள் வந்து நிறைய நடக்குது. நம்ம வந்து நியூஸில் கேட்குறோம். ஒருவேளை நண்பர்களே, உங்கள் காதலனோ அல்லது காதலியோ உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள பழி வாங்காதீங்க. அவர் மீது இரக்கம் கொண்டு அவர் செயலை பொறுத்து மன்னித்து விட்டு அவரவர் வேலையை பார்த்து போய்விட்டால் வந்து அனைவருக்கும் நலமானது. அதுதான் சிறந்த பண்பு என்று திருவள்ளுவர் வந்து கூறுகிறார். சரி நண்பர்களே, இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, ஒரு தாற்றும் பண்பினார் கண்ணும் எப்படி செயல்பட வேண்டும் என வள்ளுவர் வந்து வலியுறுத்துகிறார். எப்படி செயல்படணும் நண்பர்களே, நம்ம வந்து காதலனோ அல்லது காதலியோ விட்டுட்டு போகிறத வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி செயல்படணும் அப்படின்னா, கண்ணோடி பொறுத்தாற்றி செயல்பட வேண்டும். சரிங்களா நண்பர்களே, இரக்கம் பாராட்டி பொறுத்து செயல்பட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் வந்து நமக்கு வந்து வலியுறுத்துகிறார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். 10வது குறள். நண்பர்களே, kannottam வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த குறள் வந்து நமக்கு கூறுகிறது. படிக்கிறேன்னு கேளுங்க. பெய்யக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். மறுபடியும் படிக்கிறேன். பெய்யக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். சொற்பொருளை பார்ப்போம். பெய்யக்கண்டும் அப்படின்னு நண்பர்களே, இடுவதை கண்டும். நமக்கு வந்து நஞ்சு இடுறாங்க, அதுதான் நஞ்சுனா கேடுணவு நண்பர்களே. நஞ்சுனா விஷம். சரியான தமிழ் வார்த்தை வந்து கேடுணவு அப்படிங்கிறத வந்து பயன்படுத்தலாம். அமைவர்னா பொருந்தி இருப்பர், அதாவது அவங்களோட சேர்ந்து தான் இருப்பர். நயத்தக்க அப்படின்னா விரும்பத்தக்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தெளிவுரையை படிப்போம். மிகவும் உயர்ந்த நாகரிக பண்பாகிய கண்ணோட்டத்தை கைவிடாதவர். சரிங்களா நண்பர்களே, அதாவது நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இங்கே நாகரிகம் அப்படிங்கிற நண்பர்களே மிகவும் உயர்ந்த நாகரிக பண்பாகிய கண்ணோட்டத்தை தான் குறிக்கும். சரிங்களா? அப்படி கைவிடாதவர் வந்து வேண்டுபவர் அப்படின்னா கைவிடாதவர்னு எடுத்துக்கலாம். தமக்கு வேண்டப்பட்டவர் கேடுணவு இட்டாலும் அதை உண்டு அவர்களோடு பொருந்திருப்பார். அதாவது பெய்யக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நண்பர்களே. ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து போதி தர்மராக சூரியன் நடிச்சிருப்பார். அதில் வந்து சீன மக்கள் வந்து அவருக்கு வந்து விஷத்தை இட்டு அவர் நிலத்திலேயே அவர் வந்து மறைவதை வந்து அவர் அந்த மக்கள் வந்து விரும்புவார்கள். இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக அந்த படத்தில் வரும் காட்சிகள் வந்து அமைந்திருக்கும். அதாவது போதி தர்மர் வந்து அந்த நஞ்சை உண்டு அவர் மண்ணிலேயே மறைவார். kannottam வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும்னு வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார். அதற்காக நண்பர்களே, நமக்கு வேண்டப்பட்டவர்கள் வந்து நமக்கு விஷம் கொடுத்தா நீங்கள் சாப்பிடாதீங்க. இந்த திருக்குறளை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா நம்ம உயிர் போயிடும், அதுவும் பார்த்துக்குங்க. அப்படியே நண்பர்களே, உங்களுக்கு விஷம் இடுவது தெரிந்தாலும் வந்து நண்பர்களே அவர்களை பழி வாங்க வேண்டாம். நீங்கள் வந்து அந்த இடத்தை விட்டு விலகி உடனடியாக காவல் நிலையத்திற்கு புகார் அளித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டும். சட்டம் அவர்களை பார்த்துக்கொள்ளும். இந்த தெளிவுரை உங்களுக்கு நன்றாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, பெய்யக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். அப்படி கேட்கப்பட்டு ஆப்ஷன்களாக பண்பாடு வேண்டுபவர் அப்படின்னு கொடுக்கலாம், நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னு கொடுக்கலாம், நாகரிகத்துடன் நடந்து கொள்பவர் அப்படின்னு கொடுத்து நம்மளை குழப்பலாம். ஆனால் சரியான வார்த்தைகள் என்னென்னு பார்த்தோம்னா நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்பதுதான் சரியான வார்த்தை. அதுவும் பார்த்துக்குங்க. சரி நண்பர்களே, இந்த 10 குறளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. உங்கள் கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.